ஒத்துக்கிறீங்களா?
முதல்ல அந்த கதையை ஒத்துக்கலன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரம் மாறும்போது அவங்க வந்து எப்படி ஜஸ்ட் நான் வந்து ஒரு பொம்பளை அறிஞ்சே பல வருஷம் ஆச்சு படத்துலயே, எவ்வளோ கதைக்கு வந்து பொருத்தமாக இருந்தாலும்.
இல்ல, அந்த
பட் அதை வந்து எப்படி பண்ணணும்னு கன்வின்ஸ் பண்ணதுனால தான் என்னால் அதை பண்ண முடிஞ்சது. அண்ட் அதில் வந்து I think அதை நியாயமாக சூட் ஆச்சு அந்த கதைக்கு.
மேடி, இப்போ கேம் அந்த விளையாட்டு பற்றி ஒரு ஸ்டோரினாவே மேடி தான் அப்படின்ற மாதிரி எல்லா டேரக்டருக்கும் வருதா? ஏன்னா கேம்னு எடுத்தே உங்கள் ஃபேஸ் தான் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு.
I don't know. நான் ஏற்கனவே ஒரு 14 வருஷத்தை 4 படம் தான் சார் பண்ணியிருக்கேன். அதனால அது எதை வச்சு முடிவு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் I'm happy. என்னை பற்றி யோசிச்சாலே பெரிய விஷயம் எனக்கு.
சார், கிரிக்கெட்ல இன்னமும்
நல்லது.
மாதிரி நெகட்டிவ்
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குதா சார்?
ஒரு நிமிஷங்க.
நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன? இது பிஃபோர் படமும் சைத்தானும் ஆல்சோ நெகட்டிவ் ரோல் தான். தென் இந்த படமும் ஒரு நெகட்டிவ் ஷேட் மாதிரி தான். ஸோ இது பட் கிரே ஷேட், இதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக ஒரு வில்லனா நடிக்கிறதுக்கும் கிரே ஷேட்ஸ் இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசங்க.
ம் ம்.
ஏன்னா பொதுவாக ஒரு வில்லனா வந்து நான் செய்கிற செயல்லாம் தப்பான செயல், நான் வந்து நுனி நாக்கை கடிச்சு அடிக்கிறது, தேவையில்லாத நெகட்டிவ் திங்ஸ் சொசைட்டியில் பண்ணுறது வந்து ஒரு வில்லன். அது வேற. ஒரு கதாபாத்திரத்தில் இறங்கி சமுதாயத்துக்கு விரோதமாக செய்கிற சில விஷயங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ஆகும்போது அது வந்து ஒரு நடிகனுக்கு வந்து சேலஞ்சான விஷயம் தான். ஸோ ஒரு சக்லேட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு ஒரு ப்ரொஃபஸர் இல்லாட்டா ஒரு சயின்டிஸ்ட் இல்லாட்டா ஒரு நெகட்டிவ் ஷேட் அப்படிங்கிற பல வித்தியானமாக நவரசங்களும் நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு தான் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம ஒத்துக்கிறோம். இது ஆக்சுவலி ரொம்ப முன்னாடியே வர வேண்டிய படம். பட் அதான் சொன்னேன், எல்லாமே சேர்ந்து இந்த வருஷம் வருது. ஸோ அடிக்கடி நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க போகுது இந்த வருஷத்துல. பட் அகெயின் it's not நான் நெகட்டிவாக பண்ணணும் இல்லை நான் ஹீரோவாக நடிக்கணும் அது மாதிரி இல்லை. ஒரு கதை நம்ம கேட்டோம்னா உடனே இந்த கதையை சொன்னால் நல்லா இருக்கும், நான் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரதுனால தான் நம்ம ஒத்துக்கிறோம். சில சமயம் it's negative side, சில சமயம் it's scientist, சில சமயம் it's biopic.